என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்தில் சில வேளைகளில் சலிப்புகள் வருகிறது. ஏன் தெரியுமா? அதே வாழ்க்கை, அதே வீடு, அதே வேலை, அதே முன்னேற்றம் இல்லாத நிலைமை, அதே போல காலை எழும்புகிறோம், அதே போல இரவிலே படுக்கைக்கு செல்கிறோம், பகலில் உற்சாகமாய் செய்வதற்கு எதுவும் இல்லை, எல்லாம் அதே போல இருக்கிறது. இப்படி நீங்கள் என்றைக்காவது சலித்தது உண்டா? நான் சில வேளைகளில் யோசித்தது உண்டு. ஊழியம் சந்தோஷமான ஒன்று, ஆனால் பல நேரங்களில் அந்த ஊழியம் பாரமான ஒன்றாய் மாறிவிடுகிறது. தொடர்ந்தேர்ச்சியாய் ஊழியங்களை செய்வதற்கு பயணிக்கும் பொழுதும், ஓடும் பொழுது, ஓடி வரும் பொழுது, செய்திகளை ஆயத்தம் செய்யும் பொழுது, நித்திரை இல்லாத இரவுகள், அதிகாலை விழிப்புகள், சரியாக ஆகாரத்தை உண்ண முடியாத நிலைமைகள், தூக்கம் இல்லாத நிலைமைகள், இப்படியெல்லாம் பல காரியங்கள் மனதை சோர்வடைய பண்ணும். ஆனால் ஆண்டவர் மிகவும் நல்லவர். அப்படியெல்லாம் சோர்ந்து போகிற நேரத்திலே ஏதாவது ஒரு புதிய காரியத்தை செய்வார், ஒரு புதிய சாட்சியை கேட்கும்படி செய்வார், ஒரு புதிய வசனத்தை கொடுத்து அதன் மூலமாய் பேசுவார். இருதயமே பூரிப்பாகிவிடும். இன்றைக்கும் நீங்கள் ஒருவேளை அப்படி சோர்வோடு கூட எல்லாம் அப்படியே இருக்கிறது, மாற்றமே இல்லை அப்படி நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசனம் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இது முதல் புதியவைகளானவைகளையும் நீ அறியாத மறைபொருளானவைகளையும் உனக்கு தெரிவிக்கிறேன். நீங்கள் வாசித்து பாருங்கள். நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து இந்த அதிகாரங்கள் எல்லாம் சொல்லுகிற செய்தி அவர் முன்னறிவிக்கிற தேவனா. இங்கே வசனம் சொல்லுகிறது, இது முதல் புதியவைகளானவைகளையும் நீ அறியாத மறைப்பொருள்களையும் நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நான் புதிதாய் செய்ய போகிறேன், புதிய காரியங்களை செய்ய போகிறேன். சில வேளைகளில் நாம் வசதி இல்லாத நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் அதே பொருட்களை பயன்படுத்தி கொண்டே இருப்போம், அதே பழைய பொருட்கள். ஆனால் திடீரென்று ஒரு உயர்வு வரும் பொழுது உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது அந்த பழையவைகளை எல்லாம் அகற்றிவிட்டு புதிய காரியங்களை நீங்களே வாங்க தீர்மானித்திருப்பீர்கள். பதினைந்து வருடம் ஓட்டி கொண்டிருக்கிற ஒரு வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அது மனதிற்கு மகிழ்ச்சி தரும். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், இது முதல் புதியவைகள் ஆனவைகளையும் நீ அறியாத மறைபொருள் ஆனவைகளையும் உனக்கு நான் அறிவிப்பேன் என்று. எனக்கு அன்பானவர்களே, God will do new things in your life. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு புதிய காரியம், நீங்கள் அறியாத சில மறைப்பொருட்களை அன்று வெளிப்படுத்துவார். சில காரியங்களுக்கு பதிலே இல்லையா, கர்த்தர் பதிலை தரப்போகிறார். சில சூழ்நிலைமைகள் புரியவே இல்லையா, இவைகளெல்லாம் ஏன் நடக்கிறது, என் வாழ்க்கையில் ஏன் இவைகள் சம்பவிக்கிறது என்பது உங்கள் கேள்வியா? ஆண்டவர் மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிற தேவன். இன்னைக்கு அவரை நோக்கி ஜெபிக்க போகிறோம். புதியவைகளை அறிவிப்பார், மறைப்பொருட்களை வெளிப்படுத்துவார். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, மாற்றமில்லாத வாழ்க்கையில் சலிப்பும் மன உளைச்சலும் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்திலே உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் புதியவைகளானவைகளையும் நீ அறியாத மறை பொருட்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொன்னீங்களே, உங்க ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. யாருடைய வாழ்க்கையெல்லாம் மாற்றங்களே இல்லையோ அப்பா ஆண்டவரே, அவர்கள் பெற்று அனுபவிக்கிற நன்மைகளில், குடும்ப சூழ்நிலைகளில், பிள்ளைகளின் வாழ்க்கையில், கணவரின் வாழ்க்கையில், மனைவியின் வாழ்க்கையில மாற்றமில்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு ஆண்டவர் புதியவைகளானவைகளையும் அறியாத மறைப்பொருள்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பின் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் புதிய காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார், மறை பொருட்களை வெளிப்படுத்துவார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless.